பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக காத்திருப்பீர்களே ஆனால் கர்த்தருக்குள்ளாய் காத்திருக்கின்ற நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கும்படியாக இந்த வார்த்தை வருகின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் பஞ்சத்திலும் ஒரு துக்கத்திலும் இருக்கும் பொழுது எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு வார்த்தையை கேளுங்கள். எரேமியா 14வது அதிகாரம் 22வது வசனத்திலே, புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் மழை வருஷிக்க பண்ணத்தக்கவர்கள் உண்டோ? அல்லது வானங்கள் தானாய் மழைகளை கொடுக்குமோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீரல்லவோ அதை செய்கிறவர். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் இவைகளை எல்லாம் உண்டு பண்ணினீர். அழகா சொல்லுறாரு, எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீரல்லவோ மழையை உண்டு பண்ண செய்கிறவர். ஆகையாலே அந்த மழைக்காக காத்திருக்கிறோம். தேவரீர் இவைகளை எல்லாம் உண்டு பண்ணினவர் நீங்க தானே, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் நீங்க தானே கர்த்தாவே, நாங்க காத்திருக்கிறோம். இந்த மழை என்பது ஏதோ வானத்திலிருந்து வருகின்ற மழை மாத்திரமல்லங்க, மழை பல காரியங்களை நமக்கு எடுத்து காட்டாய் இருக்கிறது. மழை ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது, மழை ஒரு ஹார்வெஸ்டை கொடுக்கிறது. மழை என்பது ஒரு பிளெஸ்ஸிங் ஆக இருக்கின்றது, ஒரு ஆசீர்வாதமாக இருக்கின்றது. அந்த ஆசீர்வாதம் வேறு எங்கேயுமே போய் மற்றவர்களிடத்திலே போய் நின்று கேட்க முடியாது. பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக காத்திருப்பீர்களே ஆனால் கர்த்தருக்குள்ளாய் காத்திருக்கின்ற நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கும்படியாக இந்த வார்த்தை வருகின்றது. அவர் சொல்றாரு, மழையை வருஷிக்க பண்ணுகிற தேவன் உங்களுக்கு தேவையை, உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டிருக்கின்றார். அதை அவர் ஏற்ற காலத்திலே உங்கள் வாழ்க்கையிலே அது மழையாக பெய்யும். பிரியமானவர்களே, வானத்தை திறந்து அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட கர்த்தருக்குள்ளாய் காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கமடைவதில்லை. ஆகவே இது தேவரீர் இவைகளை எல்லாம் உண்டு பண்ணினீரே, எனக்கும் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க மற்றவர்களை நம்பி இருப்பதை காட்டிலும் எங்கள் தேவரீர் நீங்க கர்த்தாவே எங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவீர். நாங்கள் காத்திருக்கிற காரியம் ஆண்டவரே ஜெயமடைய கர்த்தருக்குள்ளாய் எங்களை ஒப்புவிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.